ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி ராஜியம்மா சமையலில் ஹோட்டல் ஸ்டைல் முட்டைகோஸ் பொரியல் செய்ய போகிறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம். தாச்சி காஞ்சிருச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறோம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இப்போ சேர்த்துக்கிறோம். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகா 3 பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இப்போ சேர்த்துக்கிறோம். அரை கிலோ முட்டைகோஸ் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோமுங்க, அதை இப்போ சேர்த்துக்கிறோம். இதை நல்லா இப்போ கிளறி விடுறோமுங்க. முட்டைகோஸு நல்லா கிளறி விட்டுட்டோமுங்க. இப்போ 100 கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இப்போ சேர்த்துக்கிறோம். இதை இப்போ நல்லா கிளறிக்குவோம். கேரட்டு முட்டைகோஸும் சேர்த்து செஞ்சோம்னா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டால். அதுக்காக தாங்க இந்த மாதிரி கட் பண்ணி இந்த சைஸில் கட் பண்ணி போட்டிருக்கோம். கேரட்டு பீன்ஸு எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ காய் வேகிறதுக்கு இப்போ அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். 50 பாசிப்பருப்பு வெந்நீரில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறோம். இப்போ கேரட்டு பீன்ஸுக்கு தண்ணி சேர்க்க வேண்டாங்க. இப்போ இந்த ஈரத்துலேயே வெந்துடும். மூடி போட்டு 2 நிமிஷம் வேக விடுவோங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். முட்டைகோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. அரை முடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் அதிகமாக சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் முட்டைகோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ராஜியம்மா சமையலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.